ஒரு புத்தகத்தை ஈஸியாக படிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்ல போகிறேன். இது வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடிங்கிறத ஒரு புக்கு. இது வந்து இங்கிலீஷில் இருக்குது. இதை வந்து எப்படி தமிழில் வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்குங்க. அப்படியே வந்து இங்கிலீஷில் இருக்குது. இது எப்படி ஈஸியாக படிக்கிறது அப்படிங்கன்னா நம்மளுக்கு இங்கிலீஷில் இருக்குது. ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் தெரியும், அவங்க இங்கிலீஷில் படிச்சுக்குவாங்க. இங்கிலீஷ் தெரியாதவங்க இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் எப்படி படிக்கிறது, தமிழில் ஒரு டைம் ரெண்டு டைம் அப்போ அதை வந்து இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க இங்கிலீஷ்லேயே வந்து படித்தாங்கன்னா அது வந்து ஈஸியாக இங்கிலீஷில் வந்து புரியும். அதுக்காக அந்த மெத்தடை வந்து நான் வந்து இங்கே வந்து எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் ஓப்பன் பண்ணிக்கணும். கூகுளில் ஓப்பன் பண்ணி அதில் டிரான்ஸ்லேட்னு டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கேமரா சிம்பிள் ஒன்று இருக்கும். அந்த கேமரா சிம் சிம்பிள் வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நமக்கு வந்து எப்படி ஃபஸ்ட்டு அந்த கூகுளுக்குள்ளே போய்க்கணும். கூகுளுக்குள்ளே வந்து போகிறதுக்கு நெட்டெல்லாம் ஆனில் இருக்கான்னு பார்த்துட்டு கூகுளில் வாங்க. உங்களுடைய இது வந்து கூகுளில் வந்ததுக்கப்புறம் ட்ரான்ஸ்லேட்னு டைப் பண்ணி அது கேமரா ஆன் பண்ணிங்கன்னா அதில் வந்து கேமரா வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து புக்கை டைப் பண்ணி படம் பிடிச்சிக்கணும். இந்த ரவுண்டாக இருக்கு இல்லைங்களா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும். டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லிசன்கிற பட்டனை வந்து அது காட்டும். அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே படிக்கும்.
ஒரு எதிர்ப்பு போக்கு கோட்டின் எடுத்துக்காட்டு என்விடியா காப். படம் மூன்று புள்ளி எட்டு கோண எதிர்ப்பு போக்கு கோட்டின் உதாரணத்தை காட்டுகிறது. விலையானது கோண எதிர்ப்பு போக்கு கோட்டை நோக்கி திரும்பும் போதெல்லாம் விற்பனையாளர்கள் உள்ளே நுழைந்தனர், மேலும் அவர்களின் சக்தி விலையை கீழே தள்ளியது. கோண ஆதரவு போக்கு. படம் மூன்று புள்ளி ஒன்பது கோண ஆதரவு போக்கு கோட்டின் எடுத்துக்காட்டு ஐஎம்பிஐஎன்ஐ நாற்பத்து மூன்று.
இப்போ வந்து எப்படி படித்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதே போல் வந்து அடுத்த பேஜையும் வந்து அது வந்து இன்னொரு பேஜையும் வந்து நம்ம செக் பண்ணி காட்டுறோம். அடுத்த பேஜ் இதே மாதிரி வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஃபோட்டோ எடுத்து அந்த சென்டரை வந்து உடனே இங்கிலீஷில் இருக்கிற தமிழில் மாற்றும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து படிக்கும்.
இந்திரஜித் சாந்தராஜ். படம் மூன்று புள்ளி ஒன்பது கோண ஆதரவின் உதாரணத்தை காட்டுகிறது. வரி ஆதரவு போக்கு வரியை நோக்கி விலை சரி செய்யப்படும் போதெல்லாம் வாங்குபவர்கள் பயன்படுத்தத் தொடங்கினர். இந்த கோணப்போக்கு கோடுகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதற்கும் சரியான விளக்கத்தை அளிக்கும் நிலையில் நாம் இல்லை.
அது இப்போ ஒரு ரெண்டு தடவை வந்து இந்த புத்தகத்தை வந்து இது வந்து படித்து காமிச்சது ரெண்டு பேஜஸ். இதே மாதிரி புத்தகம் ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து ஒவ்வொரு பேஜாக வந்து நீங்கள் முடிய முடிய ஸ்கேன் பண்ணி படிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.